காலை வணக்கம் நண்பர்களே. அஹ் இந்த தேர்தல் ப பத்திரம் தேர்தல் பத்திரம் இது எலக்டோரல் பாண்ட்ஸ், அந்த வழக்கு இப்போது தீர்ப்புக்கு வந்திருக்கு. அது எப்போது? இருபத்தி பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்தது. இந்த கேஸ் பேர் என்னன்னா A I R two thousand twenty four Supreme Court பதினாலு நாற்பத்தொன்று, A I R two thousand twenty four Supreme Court பதினாலு நாற்பத்தொன்று, Association for Democratic Reforms versus Union of India. இந்த தீர்ப்பில் இந்த தீர்ப்பு வந்து வழக்கறிஞர்கள் அரசியல் ஈடுபாடு உள்ள வழக்கறிஞர்களுக்கு முக்கியமான தீர்ப்பு. ஆனால் சட்டம் பயின்று சட்டம் பற்ற பற்று பயிற்சி பெற்று கொண்டிருக்கிற வழக்கறிஞர்கள், முதுகலை படிப்பை படித்து கொண்டிருக்கிறவர்கள், ஆராய்ச்சி மாணவர்கள் அனைவருக்கும் இந்த தீர்ப்பு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். மிக அருமையாக எழுதப்பட்ட தீர்ப்பு, டாக்ட்ரினல் தீர்ப்பு. என்ன இதை வந்து இதில் என்னன்னா Constitution of India Article nineteen one ஏவை பற்றி பேசியிருக்காங்க. இதில் வந்து ஹைரார்கி, ஃபண்டமெண்டல் ரைட்ஸில் ஹைரார்கி கிடையாது. எது பெரிய ஃபண்டமெண்டல் ரைட்டு, எது சின்ன ஃபண்டமெண்டல், இந்த பாகுபாடு கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆர்டிகல் நைன்டீன் ஒன் ஏ மனிதர் இந்திய குடிமகனுக்கு தகவல் பெறும் உரிமை இருக்குது என்ற அடிப்படையில் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அந்த ஃபைனான்ஸ் ஆக்டு, அது ரெண்டாயிரத்தி பதினேழு செக்ஷன் பதினொன்று நூற்றி முப்பத்தி ஏழு, ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட் அது இருபத்தி ஒம்பது C, income tax act பதிமூணு A, Reserve Bank of India Act அது வந்து செக்ஷன் தேர்ட்டி ஒன் த்ரீ, அப்புறம் Electoral Bond Scheme and Amendment to of Act nineteen sixty ஒன்று, அதுக்கப்புறம் வந்து Electoral Bond Scheme as well as sections are struck down unconstitutionally. இவங்க என்ன அதுக்கு முன்னாடி என்ன நிலவரம்னா, என்ன இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே பணம் ஒரு அரசியல் கட்சி பெற்றால் அதற்கு கணக்கு காட்டணும். அது ரெப்ப பீப்புள் ஆஃப் ரெப்ரசன்டேஷன் ஆக்டில் இருந்தது, ஃபைனான்ஸ் ஆக்டில் இருந்தது, கம்பெனிஸ் ஆக்டில் இருக்குது, எல்லாமே இருக்குது. இதை எல்லாத்தையுமே விதிவிலக்காக வச்சு எவ்வளோ பணம் வேணாலும் யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம், பாண்டு வாங்கிட்டா, எலக்ட்ரல் பாண்டு வாங்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அதை தகவல் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு கம்பெனி ரூல்ஸை மாற்றினாங்க, ரெப்ரசன்டேட்டிவ் பீப்புள் ஆக்ட் மாற்றிட்டாங்க, ஃபைனான்ஸ் ஆக்ட் மாற்றிட்டாங்க, இதெல்லாம் பண்ணிட்டாங்க. இப்போ உச்சநீதிமன்றம் வந்து இது செல்லாதுன்னு சொல்லி ஸ்ட்ரக் டவுன் பண்ணிட்டாங்க. இது எல்லாமே இது வந்து எல்லாருக்கும் உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லி. இப்போ இது இறுதியாக இந்த தீர்ப்பு கடைசி பக்கத்தில் இந்த இந்த நீதியரசர்கள் வந்து அரசியல் நிர்ணய சட்டத்தில் இருப்ப குளறுபடிகளை சரி செய்யும் நிலைமை உலகத்தில் உள்ள வெவ்வேறு நாடுகளில் எவ்வாறு வழக்கு முறைகளை செயல்படுத்துகிறார்கள்னு ஒரு அட்டவணை இட்டு கொடுத்துருக்காங்க. அது வந்து ஆராய்ச்சி படிக்கிறவங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ஆக இப்போ இதில் வந்து ஓகே, இதெல்லாம் பண்ணாங்க சரி, இப்போ இது வந்து சரியா தப்பான்றது நிறைய பேர் என்னென்னவோ பேசுகிறாங்க. அவங்க பேசுறது பேசுறது யாரையும் வா பேசுவதை நம்ம தடுக்க முடியாது. ஆனால் இதில் வந்து எல்லாரும் சேர்ந்து தான் செஞ்சுருக்காங்க. கொஞ்சம் சக்தி அதிகமாக இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு, கம்மியாக இருக்கிறவங்களுக்கு இப்படின்னு சொல்லிட்டு நிலைமை இருக்கிறதுனால இதை பற்றி கொஞ்சம் டீப்பாக பின்னர் விவாதம் செய்யலாம். இது சரியா தப்பான்றது இல்லை, இதுக்கு என்ன ஒழுங்குமுறை அப்படின்ற முறையில் வந்து செயல்படணும். ஊழல் ஆனால் என்னென்னா இது ஒரு ஊழல் தான். ஆனால் இது என்ன ஊழல்னா கணக்கில் வரவழைக்கப்படுகிற ஊழல். தேர்தல் தேர்தல் க அதான் பணத்தை வாங்கிறதுக்கு வேணால் கணக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அரசியல் கட்சிகள் வந்து மொத்த கணக்கு கொடுக்கறதுக்கு என்ன சட்டம் இருக்குன்றது கொஞ்சம் ஆழமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி ஒரு கிளாக் இருந்துச்சுன்னா ஒருவேளை இவங்க இப்போ பெற்ற இவ்வளோ பணத்தை இவங்க என்ன ச எந்த வகையில் செலவு பண்ணாங்க அன்ற அடிப்படையில் ஆழமாக போனால் இந்த எலக்ட்ரல் பாண்டு ஸ்கீம் வந்து அலோவ் பண்ணலாம். அது அது தெரியலன்னா அவங்க எப்படி இந்த பணத்தை செலவு பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியல. எனக்கு எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, பாரதிய ஜனதா பார்ட்டியாக இருந்தாலும் காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும், அதிகமாக அடுத்த நிலையில் இருக்க மேற்கு வங்காள திரிணாமுல் காங்கிரஸாக இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரே விதிநிலை சட்ட நிலை தான். ஆக அந்த அடிப்படையில் இதை வந்து நம்ம முடிவு செய்வோம். காலை வணக்கம்.